எல்லோருக்கும் வணக்கம். ஆதியே அந்தமற்ற அருட்பெரும் சோதியாகி மேதினி சிறக்க நல்ல மேன்மையாய் அறிவுமாகி தாயெனப் போற்ற நல்ல தமிழென மொழியுமாகி நாவதில் ஏறி நின்றே நர்த்தனம் புரிவாய் தாயே. மரபெனும் வழியினூடே வரம்பமை யாப்பினூடே திறனுடை கவிகள் பாடத் திறந்த ஓர் மனத்தினோடு சிரமங்கள் வருத்தினாலும் சிரத்தில் உறுதியேற்றி கருமமாய் கவி பயிற்றும் ஆசானுக்கின் வணக்கம். சிறப்பு விருந்தினரே, சீர்கொண்ட சிந்தையரே, துறப்பாகச் சாதனைகள் துடிப்பாய் முடிப்பவரே, பிறப்பின் வழிவந்த பன்முக ஆற்றல்களை வியப்பாய் புரிபவரே, விளைத்தேன் வணக்கங்கள். ஆற்றல் மிகு கவிதைகளை அள்ளி வந்து சபைதனிலே ஏற்றி முழக்கமிடும் இனிய நல் கவிஞர்களே, சாற்றினேன் தலை சாய்த்து தந்தேன் வணக்கங்கள். இங்கே வீற்றிருந்து எம் கவியை வினயமாய் ரசிக்க வந்த மாற்றுக்குறையாத மன்றத்துக்கின் வணக்கம். வகுப்பறை. வகுத்து பகுத்து பிரித்து தொகுத்து முறைக்குள் அடக்கி அறைக்குள் இருத்தி இருட்டில் இருக்கும் அறிவைச் சுடரால் விரட்டி துலக்கும் குருவின் உலகும் செழிப்போடு உலகில் செழுமை விளைய சிறப்போடரிய சீடர் குலாத்தை விழிப்போடு இருத்தி வினைஞராக்கும் சிறப்பு உலகே வகுப்பறையாகும். ஒழுக்கமும் கட்டுப்பாடும் உயர்வுடை பழக்கத்தோடு வழக்கமும் சேர்ந்த பண்பும் வரையறை நோக்கும் மேவ தழைத்திடும் அறிவை அன்பை முளைத்திட மனத்தினூடே விதைத்திடும் இடமாய் நின்று விளங்கிடும் வகுப்பறையே. ஐம்பொறி ஆற்றல் தன்னை அதன் அதன் திறத்தினூடே செம்பொறி யாக்கி நன்றே செழித்திட விருத்தியாக்கும் மெய்யுடை அறிவை ஆற்றல் மிகுவுடை தன்மையாக்கும் செய்முறை செழித்து ஓங்கச் செய்வதும் வகுப்பறையே. ஒற்றுமை உயர்ந்த பண்பு ஒருவரை இகழாத்தன்மை பற்றுடன் கூட்டுறவாய் பகிர்ந்திடும் கருத்தாக்கங்கள் பெற்ற நல்ல அறிவினூடே பெருகிடும் அறங்கள் மேவ குற்றங்கள் பொறாமை நீங்க வைப்பதும் வகுப்பறையே. அறிவதன் பெருக்க மோங்க ஆற்றலும் விருத்தியாக செறிவுடை சிந்தை தானே செழித்துமே மிகுந்து நிற்க வளருமோர் மானிடத்தின் வளமுடை விருத்தியெல்லாம் வகுப்பறை உள்ளேதானே வைத்த ஓர் வித்தே அன்றோ. ஏற்றமாய் மிகுந்த நல்ல இயல்புடை சமூகம் தன்னை போற்றியே வாழ்த்தும் நல்ல புகழ்மிகு சமூகமாக மாற்றிடும் தன்மை என்றும் வகுப்பறைக்கில்லை அங்கே. நாற்றிடும் உழவனாக நல்விதை விதைப்போனாக சேற்றிடை காலை வைத்துச் செழுமையாய் பயிர் வளர்க்கும் பேற்றினை பெற்றோனாக பெருமனம் விரிந்தோனாக சாற்றிடும் பெருமைக்கெல்லாம் தகவுடை குருவே ஆகி வீற்றிரு ஆசானார்க்கே விதைந்து நான் வாழ்த்தினேனே. மட்டமாய் மாணாக்கனை திட்டியே தினமும் வீழ்த்தி கெட்டவன் என்றே கூறி கெடு விடி அவன் மீதேவி மட்டமாய் அவனை மற்ற மாணவர் முன்னே வீழ்த்தும் சட்டம்பி கிடைத்தால் அந்த வகுப்பறை சாபந்தானே.
சீடரை இகழாத்தன்மை, சிறப்புடன் வாழ்த்தும் மேன்மை, மேவிடும் ஆற்றல் குன்றி மெலிவடை சீடர் தன்னை தாவியே ஏறிச் செல்ல தகவுடை அறிவை ஊட்டும் மேதகு குருவாய் நின்றால் மேன்மையே குருவுக்கன்றோ. வாய்ப்புக்கு நன்றி சொல்லி வணக்கங்கள் வைத்தேன். நன்றி, வணக்கம்.